ஓம் சாந்தி. எல்லாரும் குஷி குஷியாக இருக்கீங்களா? இன்றைக்கு நினைவு மற்றும் சேவையை சமநிலை ஆக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நினைவு மற்றும் சேவை இது ரெண்டும் தான் பிராமண வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருக்குது. இந்த ஆதாரத்தினால தான் நீங்கள் சக்திசாலியாகவும் இருக்கீங்க, உங்கள் முயற்சியில் தீவிர வேகத்தில் முன்னேறவும் முடியும், மாயையை வென்றவர்களாகவும் ஆக முடியும் அப்படின்னு அப்பா சொல்கிறாரு. அப்போ இது எப்படி நம்ம சமநிலையில் கொண்டுட்டு வர்றது? ஒருவேளை நினைவு அதிகமாகவும் சேவை குறைவாக இருந்தாலும், இல்லை சேவை அதிகம் நினைவு குறைவாக இருந்தாலும் நம்மளால் அதில் சமநிலை கொண்டுட்டு வர முடியாது. அப்போ சக்திசாலியான அனுபவம் ஏற்படாது. அப்போ இதுக்கு ஒரு நல்ல பாயிண்ட் இருக்குது, செய்விப்பவன் செய்பவன் அப்படிங்கிற அந்த பாயிண்ட் வைக்கணும். ஆத்மாவான நான் செய்விப்பவன், இந்த கர்மேந்திரியங்கள் செய்பவன். கர்மேந்திரியங்கள் மூலமாக நான் காரியங்கள் செய்யக்கூடியவன் அப்படிங்கிறது தான். இந்த கர்மேந்திரியங்கள் என்னுடைய வேலைக்காரர்கள். அதாவது ஆத்மாவையும் உடலையும் தனித்தனியாக பிரிக்கிறது. ஆத்மாவான நான் செய்விப்பவன் எஜமானன், இந்த உடல் கர்மேந்திரியங்கள் என்னுடைய வேலைக்காரர்கள் அப்படின்னு தனித்தனியாக பிரிக்கும் போது அந்த நினைவும் சேவையும் சமநிலையில் வந்துடும் அப்படிங்கிறது தான். ஆத்மா சேவிப்பவனும் போது நினைவும் வந்தாச்சு, இந்த கர்மேந்திரியங்கள் மூலமாக சேவை செய்யக்கூடிய அந்த சேவையும் சமநிலையில் வந்துடும். நினைவும் சேவையும் சேர்ந்தே இருக்கும். இதைத்தான் அப்பா எப்படி சொல்லுவார் அப்படின்னா, கர்மயோகி, சதாயோகி, சகஜயோகி அப்படின்னு சொல்லுவார். கர்மயோகினாலும் இதுதான், சுயராஜ்ய அதிகாரினாலும் இதுதான், தேகி அபிமானி அப்படின்னு சொல்லுவார், அதுவும் இதுதான். நினைவு மற்றும் சேவையை சமநிலையில் கொண்டுட்டு வர்றதும் இந்த பாயிண்டோடைய அடிப்படையில் தான். அப்போ எல்லாமே இந்த சுயராஜ்ய அதிகாரி, இந்த செய்விப்பவன் செய்பவன் அப்படிங்கிறதுக்குள்ளேயே அடக்கம். அப்போ இந்த பாயிண்ட் நீங்கள் வைக்கும்போது ஈஸியாக நினைவு மற்றும் சேவையை சமநிலையில் கொண்டுட்டு வந்துட முடியும். அப்போ நினைவு இருக்கும், எப்படியும் ஆத்மா உணர்வில் இருப்பீங்க, பரமாத்மா நினைவில் இருப்பீங்க. ஆத்மான்னு உணரும் போதே பரமாத்மா நினைவும் இயல்பாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கு ஒரே உருவம் தானே. அப்போ நினைவில் பிரச்சனை இருக்காது. சேவையில் வரும்போது அங்கே சுயநலத்தை பார்க்கக்கூடாது, சுயநலமற்ற சேவை செய்யணும். எப்படி சுயநலம் வரும் அப்படின்னா, இந்த காரியங்களை நான் செய்கிறேனே, இதனால் எனக்கு ஒரு பேர் கிடைக்கும், ஒரு புகழ் கிடைக்கும், ஒரு மரியாதை கிடைக்கும். அதாவது பேர் புகழ் மரியாதை கிடைக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட சேவை செய்யக்கூடாது. அப்பா என்னை இந்த சேவை செய்கிறதுக்காக நிமித்தமாக்கியிருக்காரு அப்படிங்கிற உணர்வோடு இந்த உடலை பயன்படுத்தி, இந்த வேலைக்காரர்களை பயன்படுத்தி இந்த காரியங்களை நான் செய்துட்ருக்கேன் அப்படிங்கிற உணர்வோடு இருந்தீங்கன்னா தான் நீங்கள் அந்த நினைவையும் சேவையும் சமநிலையில் கொண்டுட்டு வந்திருக்கீங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி இந்த நினைவு மற்றும் சேவையை சமநிலையில் கொண்டுட்டு வரணும்னு நீங்கள் நினைக்கும் போதே சதா வெற்றியாளர்களாக இருப்பீங்க அப்படிங்கிறார். அதாவது அந்த செயலை செய்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வெற்றி கண்கூடாக தென்படும் அப்படின்னு சொல்லியிருக்கார். சூப்பராக இருந்துச்சு. ஓகே, அது வரதானத்தில் வந்துருந்துச்சு இன்றைக்கி. சரி, ஓகே.
ஓகே, ஓம் சாந்தி. நல்லா பயிற்சி பண்ணுங்கள். இந்த செய்விப்பவன் செய்பவனுங்கிற பயிற்சியை இதில் நிறைய விஷயம் அடங்கியிருக்குது. ஓகே, ஓம் சாந்தி.